TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம SIR உடைய ஸ்டேட்டஸை ஆன்லைனில் எப்படி செக் பண்ணுறதுன்ற டீட்டெயில தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெப்சைட்டுடைய லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. voters.eci.gov.in இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ரைட் ஹேண்ட் சைடில் வந்து உங்களுக்கு லாகின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும், சைன் அப்ன்ற ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் ஓட்டர் சைட்டில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணலை அப்படின்னா சைன் அப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சைன்இன் பண்ணுங்கள். ஸோ இந்த இடத்துல உங்களுடைய mobile number, email ID, captcha கொடுத்து சைன்இன் பண்ணிக்கோங்க. அந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் லாகினை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இந்த இடத்துல வந்து உங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பர் இல்லைனா EPIC number, voter ID number ஏதோ ஒன்று கொடுத்து அடுத்து கேப்சா கொடுத்து ரெக்வஸ்ட் OTP அப்படின்னு கொடுத்ததுக்கப்புறம் உங்களுடைய ரெஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு OTP வரும். அந்த நம்பரை என்ட்ரி பண்ணதுக்கப்புறம் நீங்கள் உள்ளே போயிடலாம். உள்ளே போனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபில் enumeration form அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் என்ன ஸ்டேட்டு அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இடத்துல வந்து உங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பர் கொடுத்து சர்ச்னு கொடுத்ததுக்கப்புறம் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் என்ன வரும் அப்படின்னா, நீங்கள் ஆல்ரெடி வந்து SIR form submit பண்ணிட்டீங்க அப்படின்னா சப்மிட்டட் அப்படின்ற மாதிரி வந்து மெசேஜ் வந்து வரும். ஒருவேளை நீங்கள் சப்மிட் பண்ணலை அப்படின்னா உங்களுடைய ஓட்டர் ஐடி டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு லிஸ்ட் அவுட் ஆகும். உங்களுடைய name, part number, BLO contact number எல்லாமே வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். சம்மந்தப்பட்ட BLO ஆஃபீஸரை வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி ஃபார்மை வந்து ஆஃப்லைனில் வந்து கொடுத்து அப்டேட் பண்ணிக்கலாம். அப்டேட் பண்ணதுக்கப்புறமும் சேம் இதே மாதிரி வந்து செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அப்டேட் ஆன ஸ்டேட்டஸை வந்து நீங்கள் ரொம்ப எளிமையாக ஆன்லைன்லேயே செக் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு மட்டும் செக் பண்ணுறதில்ல, வேறு யாருக்கு வேணும்னாலும் வந்து அவங்களுடைய ஓட்டர் ஐடியை நீங்கள் வந்து என்டர் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ இதில் ஏதாச்சும் டவுட் இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.